அனைவருக்கும் வணக்கம். ASTRO SPIRITUAL YouTube சேனலிலிருந்து ராம் தர்ஷன் பேசுகிறேன். இன்றைய பதிவு திருச்சிக்கு அருகில் உள்ள ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோயிலை பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த கோயிலின் சிறப்பு என்னவென்றால் 12 ராசிகளும் ஒரே சக்கர வடிவில் அமையப்பட்டிருக்கும் ஆலயம் சித்தர் சிவபீடம் என்று அழைக்கப்படும் ராசி கோவிலாக திகழ்கிறது. மனிதர்களின் அன்றாட வாழ்க்கை நிகழ்வுகளை 12 ராசிகள், 27 நட்சத்திரங்கள், 9 கிரகங்கள் மற்றும் திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கர்ணம் என்று சொல்லக்கூடிய பஞ்சாங்கங்கள் போன்றவை தான் நிர்ணயம் செய்கின்றன. இவைகளால் ஏற்படக்கூடிய தோஷங்களில் ராசி ரீதியாகவும் நட்சத்திர ரீதியாகவும் மனிதர்களாகிய நாம் ஏதோ ஒரு வகையில் பாதிப்புக்கு உள்ளாகிறோம். இந்த பாதிப்பில் இருந்து விடுபட பலரும் பரிகார ஸ்தலங்களை தேடி செல்கிறார்கள். அந்த வகையில் நமக்கெல்லாம் சிறந்த பரிகார ஸ்தலமாக இருக்கிறது திருச்சி அருகே உள்ள ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோயில். சுமார் 1300 வருடங்களுக்கு முற்பட்ட மிக பழமை வாய்ந்த சிவாலயம் இதுவாகும். 12 ராசிகளும் ஒரே சக்கர வடிவில் அமையப்பட்டிருக்கும் இந்த ஆலயம் சித்தர் சிவபீடம் என்று அழைக்கப்படும் ராசி கோவிலாக திகழ்கிறது. இத்தல இறைவனின் பெயர் ஏகாம்பரேஸ்வரர். அம்பாளின் திருநாமம் காமாட்சி அம்மன். இந்த சிவாலயத்தில் வட்ட வடிவமான பீடம் அமைந்துள்ளது. இந்த பீடத்தில் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய 12 ராசிகளுக்குரிய குறிகள் பொறிக்கப்பட்டுள்ளன. மேலும் ஐராவதம், புண்டரீகம், புஷ்பதந்தன், குமுதன், சார்வபௌமன், அஞ்சனன், சுப்ரதீபன், வாமனன் என திசைகளை காக்கும் அஷ்டதிக் கஜங்கள், யானைகள், நாகங்கள், 64 கலைகளை விளக்கக்கூடிய சிற்பங்கள், ஒவ்வொரு ராசிக்கும் உரிய அதிதேவதை, பிரித்தியதி தேவதைகள் ஆகியன 4, 8, 16, 32 ஆகிய எண்ணிக்கையில் வாழ்க்கையின் தத்துவத்தை வெளிப்படுத்தும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த பீடத்தின் மீதுதான் அனுகிரக மூர்த்தியாக ஏகாம்பரேஸ்வரரும் சாரங்கநாத சித்தர் வழிபட்ட சிவலிங்கமும் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கின்றனர். இந்தியாவிலேயே ஒரே இடத்தில் இது போன்ற சிற்ப அம்சங்களுடன் கூடிய சிவாலயம் இதுதான் என்பது கூடுதல் சிறப்பாகும். இந்த கோயிலில் கடந்த 2011ஆம் ஆண்டு கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. இத்தலத்தில் காமாட்சி அம்மன், சிந்தாமணி மாணிக்க விநாயகர், ஐஸ்வர்ய மகாலட்சுமி, ஸ்ரீதேவி, பூதேவி சமேத பிரசன்ன வெங்கடாச்சலபதி, அரசு வேம்பு இணைந்த மரத்தடியில் ராகு கேதுவுடன் கூடிய வலம்புரி விநாயகர், நவகிரகங்கள், காலபைரவர் ஆகிய சன்னதிகளும் தனித்தனியாக அமையப்பெற்றுள்ளன. சாரங்கநாதர் எனும் சித்தர் இந்த ஆலயத்தில் ஏகாம்பரேஸ்வரரை வழிபட்டதாகவும் அவர் இந்த ஆலயத்தில் ஜீவசமாதி அடைந்துள்ளதாகவும் கருதப்படுவதால் அவர் நினைவாகவே துளசி மாடமும் அதன் அருகில் சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இந்த சித்தர் சன்னதியில் ஒவ்வொரு பௌர்ணமி தினத்தன்றும் மாலையில் யாக வேள்வியும் 210 சித்தர்களின் தமிழ் போற்றி வழிபாடும் அன்னதானமும் நடைபெறுகிறது. இந்த வழிபாட்டில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் வருகின்ற பக்தர்கள் தங்களது ஜாதக குறிப்பினை வைத்து எடுத்து செல்கின்றனர். கோவிலின் வடபுறத்தில் 27 நட்சத்திரங்களுக்கும் மரங்கள் அமையப்பெற்றுள்ளது. கோவிலுக்கு வரும் பக்தர்கள் தங்கள் ஜென்ம நட்சத்திரத்திற்கு உரிய மரங்களில் ஒரு குடம் நீர் ஊற்றுவது சிறந்த பரிகாரமாக கருதப்படுகிறது. ஆலயத்தின் அக்னி மூலையில் தீர்த்த குளம் உள்ளது. ராமர் சொல் கேட்டு அக்னி பிரவேசம் செய்த சீதாதேவி இக்குளத்தில் நீராடி இங்குள்ள சிவனை வழிபட்டதாக ஐதீகம். எனவே இந்த குளத்திற்கு சீதாதேவி குளம் என்ற பெயரும் உண்டு. இத்திருத்தலத்தில் மாதம் இருமுறை பிரதோஷம், சிவராத்திரி, தேய்பிறை அஷ்டமி, ஐப்பசி பௌர்ணமி, அன்னாபிஷேகம், கார்த்திகை தீபம் உள்ளிட்ட விசேஷங்கள் வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. இத்தலத்தில் பக்தர்கள் தங்கள் ராசிக்குரிய இடத்தில் தீபம் ஏற்றி வழிபடுகின்றனர். இந்த ஆலயத்தில் தற்பொழுது 63 நாயன்மார்கள் மற்றும் சமய குரவர்களான அப்பர் சுந்தரர், மாணிக்கவாசகர், திருஞான சம்பந்தர் ஆகியோரது திருமேனிகளை பிரதிஷ்டை செய்யும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த ஆலயம் தினமும் காலை 7 மணி முதல் 9 மணி வரையும், மாலை 4:30 முதல் இரவு 7 மணி வரையும் திறந்திருக்கும். ஞாயிற்றுக்கிழமை மட்டும் பகல் 12 மணிக்கு வரையும் இரவு 7:30 வரையும் ஆலயம் தரிசனம் செய்யலாம். இந்த கோயிலுக்கு அருகில் பரந்தமலை என்னும் மலை உள்ளது. அங்கே சப்த கன்னியர்களும் வற்றாத சுனையும் உள்ளது. எல்லா காலத்திலும் இந்த சுனையில் நீர் இருந்து கொண்டே இருக்கிறோம். மேலும் அங்கு சித்தர்கள் வாழ்ந்த சிறிய குகைகளும் காணப்படுகின்றது. இந்த கோயிலின் அமைவிடம் திருச்சி மாவட்டம் துறையூரில் இருந்து திருச்சி செல்லும் சாலையில் பகலவாடி என்ற ஊர் உள்ளது. இங்கிருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள கரட்டாம்பட்டி தனியார் பொறியியல் கல்லூரி பேருந்து நிறுத்தத்தில் இறங்க வேண்டும். கல்லூரியில் சுற்றுச்சுவரை ஒட்டி கிழக்கு திசையில் செல்லும் சாலையில் 1 கிலோமீட்டர் தூரம் சென்றால் சத்திரம் என்ற இடத்தில் இந்த ஆலயம் அமைந்திருக்கிறது. ஆகவே பக்தர்கள் இந்த ஆலயத்தை வழிபட்டு வாழ்வில் வளம் பெற வேண்டும் என்று வேண்டி இறைவனிடம் வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.